கவிஞர் கண்ணதாசனும் மெல்லிசை மன்னர் எம்எஸ்வியும் இணைந்தால் அந்த பாடல் ஹிட்டு என்ற பேச்சு தமிழ் சினிமாவில் உலாவி வந்த காலகட்டத்தில் இருவரும் ஒரு பெரிய ஹிட் பாடலை கொடுக்க வேண்டும் என்பதற்காக ரெண்டு மாதங்கள் கிட்டத்தட்ட முன்னூறு நாலு டியூன்களை இசையமைத்து ஒரு பாடலை உருவாக்கியிருக்காங்க. அந்த பாடல் என்ன தெரியுமா? தமிழ் சினிமாவில் மனிதனின் அத்தனை உணர்ச்சிகளுக்கும் தனது பாடல்கள் மூலமாக உயிர் கொடுத்தவர் தான் கண்ணதாசன். கவியரசர் என்று அழைக்கப்படும் கண்ணதாசன் தமிழ் சினிமாவில் இயக்குனர், தயாரிப்பாளர், எழுத்தாளர், நடிகர் என பன்முக திறமையை கொண்டவர். இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனுக்கும் இணைந்து கண்ணதாசன் எழுதிய அனைத்து பாடல்களுமே இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. அதே போல இவர்கள் இருவரும் கம்போசிங் செய்யும் போது பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்துள்ளது. இதில் நெஞ்சம் மறப்பதில்லை என்ற படத்தில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் குறித்து எம்எஸ்வி ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்கார். தமிழ் சினிமாவின் புதுமை இயக்குனர் என்று அழைக்கப்பட்ட இயக்குனர் ஸ்ரீதர் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான படம் தான் நெஞ்சம் மறப்பதில்லை. கல்யாண்குமார், தேவிகா இணைந்து நடித்த இந்த படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்திருக்காரு. அனைத்து பாடல்களையும் கவியரசர் கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். குறிப்பாக இந்த படத்தில் வரும் நெஞ்சம் மறப்பதில்லை பாடல் இன்று வரை பலரும் விரும்பி கேட்கும் ஒரு பாடலாக நிலைத்திருக்கிறது. இந்த பாடல் படத்துல நாலு சில முறை மாற்றங்களுடன் இடம்பெற்றிருக்கும். இந்த பாடல் கம்போசிங் போதுதான் இயக்குனர் ஸ்ரீதர் படத்திற்கு நெஞ்சம் மறப்பதில்லை என்று டைட்டில் வைச்சிருக்காங்க. அதே போல இந்த பாடலை யாரும் மறந்துவிடக்கூடாது என்று எம்எஸ்வி கண்ணதாசன் இருவரிடம் கூறியிருக்காரு. இதன் காரணமாக இந்த பாடலை பெரிய ஹிட்டாக்க வேண்டும் என்று நினைத்த எம்எஸ்வி கண்ணதாசன் இருவருமே ரெண்டு மாதங்கள் ஓய்வில்லாமல் டியூன் அமைத்து பாடலை உருவாக்கியிருக்காங்க. இந்த பாடலுக்கான கிட்டத்தட்ட முன்னூறு நாலு டியூன்கள் போட்டுள்ள எம்எஸ்வி இதில் கண்ணதாசனுக்கு பிடித்தால் எம்எஸ்க்கு பிடிக்கவில்லை, எம்எஸ்விக்கு பிடித்தால் கண்ணதாசனுக்கு பிடிக்கவில்லை. சில டியூன்கள் இவர்கள் இருவருக்குமே பிடித்திருந்தால் இயக்குனர் ஸ்ரீதருக்கு பிடிக்காமல் போயிருக்கிறது. கடைசியில் ஒரு வரியாக மூவருக்கும் பிடித்த டியூன் தான் தற்போது நெஞ்சம் மறப்பதில்லை பாடல். இந்த பாடல் இன்றும் வரவேற்பை பெற்று வருகிறது. அன்று இந்த பாடலை உருவாக்கியது வேதனையாக இருந்தது. ஆனால் இன்று அந்த பாடல் சாதனையாக மாறியிருக்கிறது என்று எம்எஸ்வி குறிப்பிட்டிருக்கிறார். எம்எஸ்வியும் கண்ணதாசனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் சிறந்த நண்பர்களாக விளங்கியிருக்காங்க. ஆனால் கண்ணதாசனை பார்த்தா ஒரு பயபக்தியோட பார்க்குற மாதிரி தான் எம்எஸ்வி பார்ப்பாராம். அந்த அளவுக்கு ரொம்ப வந்து பாசமாக இருந்திருக்காரு கண்ணதாசன். பல முறை வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்விக்கு பெரிய பெரிய பட வாய்ப்புகள் வாங்கி கொடுத்துருக்காரு. அதே போல் எம்எஸ்வியும் கண்ணதாசனும் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த டைமில் பீக்கில் இருக்க பாட்டு எல்லாமே இவங்கள தான் இருக்கும். அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவை மொத்தமாக கட்டியாண்ட பெருமை வந்து இவங்களுக்கு தான் சேரும். இப்போ வரைக்கும் எத்தனையோ கவிஞர்கள் வந்து தமிழ் சினிமாவில் ஜொலிச்சிட்டு இருந்தாலுமே அவங்க எல்லாருக்கும் மிக முக்கியமான முன்னோடியாக இருக்கிறது இந்த இரு ஜாம்பவாங்கன்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ இசையமைப்பாளர்கள் இப்போ வரைக்குமே வந்தாலுமே அந்த காலகட்டத்திலேருந்து இந்த காலகட்டம் வரைக்கும் எல்லாருக்குமே பிடித்த மிகப்பெரிய பாடல்களை கொடுத்தது நம்ம எம்எஸ்வி ஐயான்னு எல்லாருக்குமே தெரியும். அவரே வந்து கண்ணதாசனை பாராட்டி பேசியது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்குது. என்னதான் கண்ணதாசன் கூட ஒரு காம்போவாக இருந்தாலுமே அடுத்து வாலி போன்ற நிறைய கவிஞர்களை அவர் தான் உருவாக்குனாரு. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.